குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இந்த 2025ஆம் வருடம் பெரும்பாலான வருட கிரகங்கள் இடம் மாறுகின்றன. அந்த வகையிலே மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் இடம் மாறுகின்றார். மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் இடம் மாறுகின்றார். அதே மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இடம் மாறுகின்றார்கள். கோச்சாரத்திலே கிரகங்கள் இடம் மாறும் பொழுது அதை வைத்துக்கொண்டு சொல்லக்கூடிய பலன்கள் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு துல்லியமாக சொல்ல முடியும். காரணம், உங்களுடைய சுய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்களுடைய தசா புக்திகள், உங்களுக்கு என்ன தசை நடக்கின்றது, என்ன புக்தி நடக்கின்றது, என்ன அந்தரம் நடக்கின்றது போன்ற பல விஷயங்களை கருத்தில் கொண்டால்தான் ஒரு துல்லியமான கணிப்பை உங்களுக்கு கூற முடியும். என்றாலுமே இதை ஒரு கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள் மே மாதம் 18ஆம் தேதி இடம் மாற இருக்கின்றன. ராகுவானவர் மீனம் விட்டு கும்பத்திற்கும், கேதுவானவர் கன்னியை விட்டு சிம்மத்திற்கும் இடம் மாறுகின்றார்கள். இந்த இடமாற்றத்தின் மூலமாக மகர ராசிக்காரர்களே உங்களுக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பெயர்ச்சி மூலமாக ராகு பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவத்திலிருந்து உங்களுடைய இரண்டாம் பாவத்திற்கு வருகிறார். கேது பகவான் உங்களுடைய ஒன்பதாம் பாவம் விட்டு உங்களுடைய எட்டாம் பாவத்திற்கு வருகின்றார். இரண்டாம் பாவம் என்பது ஒருவருடைய குடும்ப தன வாக்ஸ்தானம். குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சி நிலவும், நல்ல அந்யோன்யம் ஏற்படும், கணவன் மனைவிக்கிடையே உறவு சிக்கல் இல்லாமல் மிக சந்தோஷமாக இருப்பார்கள். திருமண வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். உங்கள் வாக்கிலே நல்ல சாதுரியம் இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். ராகு பகவான் குருவின் சாரத்தை வாங்கி கொண்டு வருகின்றார். அதன் காரணமாக ராகு பகவான் குருவாக மாறி உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் கொடுப்பார். பண வரவிற்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், சொசைட்டியிலே உங்களுக்கு தலை குனிவு என்று எத்தனையோ நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். முக்கியமாக உங்களுடைய ஏழரை சனி காலகட்டத்திலே இப்பொழுது ராகு பகவான் குருவாக மாறி உங்களுக்கு போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பான். அப்படி ராகு அள்ளி கொடுத்தாலுமே அதை நீங்கள் கண்மூடித்தனமாக செலவு செய்ய முடியாத காரணம், கேது உங்களுக்கு செக் வைத்துக் கொண்டே இருப்பார். உங்கள் அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு செக் பாயிண்டாக இருப்பார். அளவுக்கு அதிகமான செலவுகளை நீங்கள் செய்யும்படி அவர் தூண்டுவார். ஆனால் அந்த செலவுகளை நீங்கள் செய்யாமல் கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும். அது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு ரூபாயையும் கணக்கு பார்த்து செலவு செய்யுங்கள். ஏதாவது முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து, பலருடன் கலந்து ஆலோசித்து, இந்த நேரத்திலே இந்த முதலீடு தேவைதானா என்று யோசித்த பிறகு முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் உங்கள் முதலுக்கே மோசம் வந்துவிடும்.
இந்த காலகட்டத்திலே இதுவரை உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த அந்த உறவு விரிசல்கள் மாறும், ஒரு அந்யோன்யம் தோன்றும். நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிக மிக சிறந்தது. உங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படும். வாகனத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதிக கவனம் செலுத்த வேண்டும். கேது பகவான் உங்கள் மனத்தை பெரட்டி கொண்டே இருப்பான், உங்களுக்கு குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே மிக மிக ஜாகிரதையாக வாகனங்களை கையாளுங்கள். எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாத்திற்கும் பெயர் போன இடம். இது ஆயுள் ஸ்தானமும் கூட. எனவே இந்த கேது உங்கள் மனதை பெரட்டி உங்களை ஏதாவது ஒரு சிக்கலிலே கொண்டு மாட்டி யாருக்காவது உங்களை கேரண்டி கையெழுத்து போட வைத்து உங்களை சிக்கலிலே மாட்டி விடுவார். மிக மிக கவனமுடன் செயல்படுங்கள். யாருக்காகவும் கேரண்டி கையெழுத்து போடுவது, ஷூரிட்டி கையெழுத்து போடுவது, பணம் கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களில் நீங்கள் இப்பொழுது ஈடுபட வேண்டாம். அப்படி மீறி நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்குத்தான் மிக மிக பெரிய பிரச்சனை. இதை பல முறை மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். இதுவரை நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இதை கொள்ளலாம். உங்கள் குடும்பத்திலே யார் மூலமாவது ஒரு வருவாய் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று ஹஸ்பண்டுடைய சம்பாத்தியமா இருக்கலாம், இல்லை உங்கள் சம்பாத்தியமா இருக்கலாம், இல்லை உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது வரக்கூடிய பென்ஷனா இருக்கலாம், இல்லை குடும்பத்துல உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பா அம்மா, உங்க மாமியார் மாமனார் யாருக்காவது வரக்கூடிய பென்ஷனாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கு வரவு இருந்து கொண்டே இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் என்பது உங்களுக்கு இருக்காது. இரண்டிலும் எட்டிலும் ராகு கேது அமைவது என்பது அவ்வளவு உச்சிதம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் 8 என்பது அஷ்டமஸ்தானம், 2 என்பது வாக்குஸ்தானம். யாருடனாவது உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு தேவையில்லாத பழிச்சொல்லை நீங்கள் சொல்லி உங்களுடைய வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் விட்டு தேவையில்லாத உறவு சிக்கல்களிலே மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து அளந்து பேசுங்கள், மிக கவனமுடன் பேசுங்கள். யாரிடம் பேசினாலும் மிக ஜாகிரதையாக பேசுங்கள். தேவையில்லாமல் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். பொதுவாக உத்தியோகம், பிள்ளைகளுடைய கல்வி போன்ற விஷயத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகமாக இருக்கும். இத்தனை காலமாக நீங்கள் தள்ளி போட்டு கொண்டு வந்த மருத்துவத்திற்கு, அதாவது ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருந்தீர்கள். ஆனால் சில சிக்கல்கள் காரணமாக, பெரும்பாலும் பண பற்றாக்குறை காரணமாக அதை நீங்கள் தள்ளி போட்டுக்கொண்டே வந்திருக்கலாம். இந்த காலகட்டம் அதற்கு மிக மிக சரியான ஏற்ற காலகட்டம். எனவே நிச்சயமாக அந்த உடலுக்கு என்ன விதமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் இப்பொழுது கொடுத்து கொண்டிருப்பீர்கள். இதன் மூலமாக உங்கள் உடல் மேலும் ஆரோக்கியம் பெறும். கூடிய விரைவிலே மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.